அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அபு கத்தாதா பின் ரிஃபி அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட போது, அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் ஓய்வு பெற்றவர் அல்லது பிறருக்கு ஓய்வு அளித்தவர் என்று சொன்னார்கள். மக்கள் அல்லாஹ்வின் தூதரை ஓய்வு பெற்றவர் அல்லது ஓய்வு அளித்தவர் என்றால் என்ன என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை நம்பிக்கை கொண்ட அடியார் இறக்கும் போது இவ்வுலகத்தின் துன்பத்திலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் ஓய்வு பெற்று இறை அருளை நோக்கி செல்கிறார். பாவியான அடியான் இறக்கும் போது அவனின் தொல்லைகளிடமிருந்து மற்ற அடியார்கள், நாடு, நகரங்கள், மரங்கள் மற்றும் கால்நடைகள் ஆகியன ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன என்று சொன்னார்கள். உலகில் வாழும் நாம் நல்லடியார்களாக வாழ்ந்து பிறருக்கு நன்மை செய்து சாலிஹீன்களாக இவ்வுலகை விட்டு அல்லாஹ் நம்மை மரணிக்க செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.